வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்தியா ட்ரெண்டிங்கே இவங்க தாங்க. யாருப்பா இந்த மைதிலி தாக்கூர் அப்படின்னு தான் எல்லாருமே தேடி வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். இசைத்துறையில இருந்து அரசியலுக்கு வந்த மைதிலி தாக்கூர் பீகார் சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் பெண் தலைவர் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காங்க. அலிநகர் தொகுதியில ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியுடைய முக்கிய தலைவரான வினோத் மிஸ்ராவை 12,000 வாக்குகளுக்கு மேல வித்தியாசத்துல தோற்கடிச்சு இந்த வெற்றியை அவங்க பெற்றிருக்காங்க. ஜூன் மாதம் 25 வயதை நிறைவு செய்த மைதிலி சட்டசபை தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சிருக்காங்க. இந்த வெற்றியின் மூலமா பெரும்பான்மையான முஸ்லிம் மக்கள் வசிக்கக்கூடிய தர்பங்கா மாவட்டத்துல உள்ள அலிநகர் தொகுதியை முதன் முறையா பாஜக கைப்பற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2005ஆம் ஆண்டு சுயேட்சை வேட்பாளர் தௌசீப் ஆலம் 26 வயதுல பீகாருடைய இளம் எம்எல்ஏவா இருந்திருக்காரு. அவரை தொடர்ந்து 2015ஆம் ஆண்டு ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியை சேர்ந்த தேஜஸ்வி யாதவ் 26 வயதுல ராகோபூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இப்போ மைதிலி தாக்கூர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மைதிலி தாக்கூர் 2000 ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி மதுபனில பிறந்திருக்காங்க. அவங்களுடைய குடும்பம் டெல்லியில உள்ள நஜப்கர்ல குடியேறி இருக்காங்க. அங்க அவருடைய தந்தை வேலை இழந்ததால குடும்பம் நிதி நெருக்கடியை சந்திச்சிருக்கு. மைதிலியுடைய தந்தையே ஒரு கிளாசிக்கல் பாடகர். குடும்பத்தை நடத்த அவர் இசையை நாடியிருக்காரு. அவரே மைதிலிக்கு குருவாவும் இருந்திருக்காரு, ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. மைதிலி தன்னுடைய 2 சகோதரர்களோட சேர்ந்து இந்தியாவின் நாட்டுப்புற மரபுகளை போற்றும் ஒரு இசைக்குழுவை நடத்தி வந்திருக்காங்க. இவங்க இந்திய கிளாசிக்கல் இசை மற்றும் நாட்டுப்புற இசையில கவனம் செலுத்தியிருக்காங்க. மைதிலி சரிகமப லிட்டில் சான்ஸ் மற்றும் இந்தியன் ஐடல் ஜூனியர் போன்ற பிரபலமான ரியாலிட்டி ஷோக்கள்ல முதல்ல நிராகரிக்கப்பட்டிருக்காங்க. ஆனாலும் அவங்க மனம் தளராம முயற்சி பண்ணி 2017ஆம் ஆண்டுல ரைசிங் ஸ்டார் நிகழ்ச்சியில முதல் ரன்னர் அப்பா வந்து அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்காங்க. டிஜிட்டல் கிரியேட்டர்கள் பிரபலம் அடைவதற்கு முன்னாடியே தன்னுடைய பாடல்களை Facebook மற்றும் யூடியூப்ல பகிர தொடங்கியிருக்காங்க. இதன் மூலமா அவங்க ஒரு சமூக வலைதள சென்சேஷன் ஆனாங்க. இன்னைக்கு அவங்க ஒரு பெரிய ஆன்லைன் ரசிகர் பட்டாளத்தையே கையில வச்சிருக்காங்க. உலகம் முழுக்க நிகழ்ச்சிகளையும் நடத்தி வந்துகிட்டு இருக்காங்க. 2021ஆம் ஆண்டுல இளம் கலைஞர்களுக்கான மதிப்புமிக்க விருதான உஸ்தாத் பிஸ்மில்லா கான் யுவா புரஸ்கார் இந்த விருதை சங்கீத நாடக அகாடமி அவருக்கு வழங்கியிருக்கு. அவருடைய அரசியல் பிரச்சாரத்துல அவரது குடும்பத்தினர் எல்லாமே ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுடைய சகோதரர்கள் ரிஷப் தாக்கூர் மற்றும் ஐச்சி தாக்கூர் ஆகியோர் அவங்களுடைய சேர்ந்து நாட்டுப்புற பாடல்களை பாடியிருக்காங்க. அவங்களுடைய தாய் மாமன்களான நந்த்கிஷோர் ஜா மற்றும் சுமித் ஷா ஆகியோர் பிரச்சார ஏற்பாடுகளை கவனிச்சுக்கிட்டாங்களாமா. அலிநகர் தொகுதியில வெற்றி பெற்றா மிதிலா ஓவியத்தை பள்ளிகள்ல ஒரு பாடமா அறிமுகப்படுத்துவேன் அப்படின்னும் அலிநகர் தொகுதியின் பெயரை சீதா நகர் அப்படின்னு மாற்றுவேன்னு, குறிப்பா பெண்கள், குழந்தைகளுக்கான கல்வி மற்றும் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை மேம்படுத்துவேன் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காங்க. இந்த இளம் பாடகி தன்னுடைய இசை திறமையையும் மக்கள் செல்வாக்கையும் பயன்படுத்தி அரசியல் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.